வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு சமையல் தான் செய்ய போகிறோம். என்னென்னு சொன்னால் மீன் தான். இன்றைக்கு ஜப்பான் மீன். நாங்கள் நம்ம நாட்டு மீன் இல்லை, நாங்கள் ஜப்பான் மீனில் சமைக்க போகிறோம். ஜப்பான் மீன் சொல்லுவாங்க அதை. அடுத்தது கோல்டன் மீன் சொல்லுவாங்க. நிறைய விதமாக அம்மா சமைப்பாங்க. அப்போ இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக அதை பொரித்து சமைக்க போகிறாங்க. என்னென்னு சொன்னால் அதை ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அதிகமாக சமைக்கிறான் மீன்களை. என்னோட ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற வடிவா அப்படி அந்த பொரித்து சமைக்கிறதில்ல. நார்மலாகவே அம்மா சமைக்கிறவங்க. பொரித்து சமைச்சா கொஞ்சம் டேஸ்ட் கூட, எனக்கு விருப்பம் அப்படி சாப்பிட்றேன். அப்போ அம்மாட்ட சொன்னான் பொரிச்சு சமைச்சு தாங்கண்டு. இப்போ அப்படி தான் உங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் செஞ்சு காட்டப்புறம் அந்த ஜப்பான் மீனை இன்றைக்கி பொரிச்சு சமைக்க போகிறோம். என்னம்மா?
ஆ ஜப்பான் மீனில் வந்து சொதியும் வைக்கலாம், சொதி வைக்கலாம், பொரிக்கலாம்.
ஆ என்ன? ஓ ஓ
மற்றது என்ன உப்பவியல்னு சொல்லி வச்செல்லாம் சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கு நாங்களும் பொரித்து சமைக்கிறோம்.
ம் ஓ
இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக பொரித்து சமைச்சு சாப்பிடுவோம்.
இதுக்கு முதல் அதிகமாக இருந்த மீன் சொன்னால் அந்த செல்வர் மீன் சொல்லி இதை போல் சின்ன மீன் இருந்தது. அந்த மீன் இப்போ மாந்தி போயிட்டு இந்த மீன் ஆற்றுக்கு வந்த பிறகு அந்த சின்ன செல்வர் என்று சொல்கிறேன் அந்த மீன் ஃபுல்லாகவே மா மாந்தி போயிட்டு இப்போ ஆற்றுல ஃபுல்லாக அதிகமாக இருக்கிற மீன் இந்த மீன் தான்.
ஆ
அடுத்தது என்ன சொன்னால் வளர்ப்பு கூட அதிகமாக இப்போ எல்லாரும் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியது இந்த வளர்க்குற மீன் கூட இந்த மீன் தான். இப்போ எல்லாரும் சில இடங்களில் வளர்க்காங்க இந்த வளர்ப்பு மீனாக. அப்படி அந்த ஒரு டேஸ்டான மீன் அதிகமாக எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மீன் இந்த மீன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அதை நம்ம சொதி வைக்கிறது தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் ஃப்ரெஷ் மீன் தான் நான் வாங்கி வந்தது. அடுத்தது என்னன்னா பொரிச்சு சமைக்கிறது தனி சுவையாக இருக்கணுமா?
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பொரித்து சமைக்கிறது.
ஓ ஓ ஓ
அதோட சும்மா பொரியலும் சாப்பிட்டாலும் அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்குமே. பொரியல் டேஸ்ட் தான், எல்லா எப்படி நம்ம சமைச்சாலும் டேஸ்ட் தான். வித்தியாசமாக அம்மா சமைச்சு காட்ட போகிறாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்போ எங்களோட சமையல் அப்படி வந்து பார்ப்போம்.
அந்த மீனை வெட்டி கழுவி வச்சிருக்கேன். இப்போ நான் பொரிக்கிறதுக்காக பிரட்டி எடுக்க போகிறோம். மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு பிரட்டி எடுப்போம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுறோம். இந்த உப்பையும் மஞ்சளையும் போட்டு பிரட்டுறோம். நான் அதில் இது பொரிக்கிறதுக்காக தாய்ச்ச வைப்போம், சூடாகட்டும். தாய்ச்சி நல்லா சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் விடுவோம்.
இப்போ வந்து அதுக்குரிய சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கோம். வெள்ளைப்பூடு ஒரு பூடு எடுத்திருக்கோம். இதில் உடைச்சி எடுக்கணும். எண்ணெய் கொதிச்சது பிறகு மீனை போடுவோம். வித்தியாசம் ஒன்றும் இல்லை, நம்ம வளமையாக சமைக்கிற மாதிரி தான் சமைப்போம். ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் பொரிச்சு சமைச்சா. எண்ணெய் சூடாயிட்டு மீனை போடுவோம். என்ன ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு அடுத்த பக்கம் பிரட்டி விடுவோம். நல்லா பொரிஞ்சிட்டு மீன் இறக்குவோம்.
சீரகம் ஞாபகம் குத்தி எடுக்க. சின்ன சீரகம் சீரகம் நல்லா வடிவெடுத்து இந்த இஞ்சி கிழங்கு இஞ்சி கிழங்கு கொஞ்சமாக போடுறேன். அடுத்தது வெள்ளைப்பூடை போடுறேன். இப்போ வந்து சின்ன சீரகம், இஞ்சி, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் சேர்த்து இடிச்சிருக்கேன். அது இறக்கி எடுக்க. கடைசியாக எல்லாம் பொரித்து முடிஞ்சு இறக்குறேன். இப்போ இதான் கடைசி மீன் எல்லாம் பொரித்து முடிஞ்ச நேரத்தோட. தம்பி பொரியல் சாப்பிட்றதுக்காக கொச்சு கொண்டு பொரிக்க பொரி. இப்போ வெட்டி வச்ச சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு எண்ணெய் விடுவோம்.
இதுக்கு தக்காளி பழமும் போடலாம். தக்காளி பழம் போடுறோன்னு சொன்னால் நம்ம நாங்கள் மீன் கறிக்கு பொதுவாக கொறுக்கா புளி தான் போட்டு சமைப்போம். அதனுடைய கொறுக்கா போடுறபடியாக தக்காளி பழம் தேவையில்லை. விரும்பினா நீங்கள் தக்காளி பழம் போட்டு சமைக்கலாம். கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிட்டு இப்போ இடித்து வச்ச இஞ்சி, பூண்டு, சின்ன சீரகம் அதையும் போட போகிறோம்.
இல்லை மனம் பாரு என்னம்மா.
ஆ, நல்லா வாசம் வருது. இது வந்து மல்லி, செத்தல் மிளகாய் எல்லாம் போட்டு இடித்து வச்ச தூள். இப்போ தூள் போடுறோம் கறிக்கு அளவாக. கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறோம், உப்பு. இது நல்லா கொஞ்சம் கொதித்து நல்லா வத்தினத்துக்கு பிறகு நாங்கள் மீன் பொரியலை போடுவோம். இப்போ குழம்பு கொதிக்குதுன்னா கொறுக்கா போட போகிறோம். உப்பு காணுமாண்டு இருக்கா பார்ப்போம். கொதித்து அரைவாசி வற்றிட்டு மீன் போடுற அளவில் இருக்கு மீனை போடுவோம்.
நல்லா கொதிச்சுட்டு இன்னொரு கொஞ்சம் வத்துனா சரி.
சாப்பிடணும் போல இருக்கு, பசியை தூண்டுது அப்படி இருக்குது. மீன் கறி நல்லா மணக்குது. இந்த பாருங்க எப்படி கொதிக்குது. சரி முடிஞ்சேனம்மா. ம் ம் காணும். மீன் குழம்பை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இந்த மீனில் டேஸ்டான பகுதி என்ன மீன் தலா ம் அவ்வளோ டேஸ்ட் ஆகும். சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அம்மாவும் வெயிட் பண்ணி கொண்டு இருக்காங்க சாப்பிட்றதுக்கு. நேரம் போயிட்டு இன்றைக்கு அவ்வளோ லேட் ஆகிடுச்சு நாங்கள் சமைக்கிறதுக்கு. அம்மாட அந்த கை வண்ணம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ நீங்களும் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களை வந்து விடைபெற நான் உங்கள் லிங்கா. பாய்.